எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Navinder. இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னா, இன்னிலேருந்து சின்னத்திரை நடிகர் சங்கத்தோட செயலாளர். இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்த ஒவ்வொரு சின்னத்திரை நடிகர் நடிகர்களுக்கும் உறுப்பினருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த தேர்தலில் வந்து சின்னத்திரை வெற்றி அணி அப்படின்ற ஒரு ஒரு அணியை உருவாக்கி நாங்கள் போட்டிட்டோம். இப்போ வந்து ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், இணை செயலாளர் இது வரைக்கும் கவுண்டிங் முடிஞ்சிச்சு. நல்ல லீடிங்கில் இது வரைக்கும் நாங்கள் தான் வின் பண்ணியிருக்கோம். ஒட்டுமொத்தமாக எங்கள் டீம் வந்து டீம்லேருந்து எல்லா வேட்பாளரும் வின் பண்ணியிருக்காங்க. செயற்குழு மட்டும் இப்போ எண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் நல்ல லீடிங்கில் வந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ எனக்கு வந்து செயலாளர்ன்ற பதவி நான் சொல்ல மாட்டேன், அது நான் பொறுப்பாக தான் எடுத்துக்கிறேன். இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்த ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த பொறுப்புக்கு வந்த அப்புறம் நாங்கள் ஒரு சில விஷயத்த செய்வோம்னு சொல்லியிருக்கோம். அது எல்லாமே நாங்கள் கட்டாயமாக செய்வோம். அதை தாண்டி உறுப்பினருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எல்லாமே நாங்கள் வந்து சரி பண்ணுறதுக்கு எங்கள் டீமோடு இணைஞ்சு நாங்கள் சரி பண்ணுவோம். உறுப்பினர்கள் வந்து எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை, நான் வந்து அவங்கள அப்படி நினச்சிட்டாங்க, இவங்களை இப்படி நினச்சிட்டாங்கன்னு சொல்ல விரும்பலை. எங்கள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியுது. அந்த நம்பிக்கையை இந்த மூணு வருஷம் நாங்கள் காப்பாற்றுவோம். நாங்கள் வந்து மாற்று அணியை அவங்ககிட்டயும் மாற்றா நினைக்காம, நேற்று தேர்தல் முடிஞ்ச அந்த அஞ்சு மணியோட நாங்கள் எல்லாருமே ஒன்றாயிட்டோம். எங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் கேட்கணும்னா அவங்ககிட்டயும் கேட்டு இணைஞ்சு அவங்க கூட செயல் பண்ணணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம். எங்கள் எங்கள் கூட இருக்க அணியில் இருக்க இருபத்தி மூணு பேரும் அதே மனநிலை தான் இருக்காங்க. இந்த டீம் சிறப்பாக இருந்தனால மட்டும்தான் இந்த டீமுக்கு உறுதுணையாக எல்லா மெம்பர்ஸும் இருந்திருக்காங்க. அதனால் நாங்கள் அவங்களையும் அவங்களோட கருத்துக்களையும் கேட்டு அடுத்த மூன்று ஆண்டுகள் சிறப்பாக இந்த சங்கத்தை நடத்துவோம். பிரதான பிரச்சனை பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. இங்கே இங்கே இருக்க உறுப்பினர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை. அதனால் இப்போ ஒரு கட்டாயமாக ஒரு விஷயத்தை கொண்டு வருவோம். என்ன விஷயம்னா, சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க மட்டும்தான் நடிக்க முடியும், உறுப்பினர் மட்டும் நடிக்க முடியும் கொண்டு வருவோம். அதை தாண்டி வந்து சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட எங்ககிட்ட நடிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதனால் தயாரிப்பாளர்கிட்ட எல்லாம் பேசி, சேனலெல்லாம் பேசி, அது ஒரு ஒரு வேண்டுகோளாக அவங்ககிட்ட வச்சு சின்ன சின்ன கேரக்டர்லேருந்து எல்லாமே எங்கள் சங்கத்து உறுப்பினர்களுக்கு, ஏன்னா உறுப்பினராகி அவங்க அவங்க வந்து நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும் தான் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ முதல்ல அதை பண்ணுவோம். அடுத்தடுத்தது நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் டீமோடு சேர்ந்து எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். இல்லை, நிச்சயமாக அதுதான் நான் சொன்னேன், சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் இனிமேல் நடிக்க முடியும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வருவோம்.
அது கொண்டு வரும்போதே இங்கே இருக்க உறுப்பினர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடச்சிரும். வெளி மாநிலத்திலேருந்து வர்றது வந்து ஒரு சில ஹீரோ ஹீரோயின் வந்து தவிர்க்க முடியாத காரணமாக சேனல் டிசைட் பண்ணி அவங்கள கொண்டு வராங்க. ஹீரோ ஹீரோயினை தாண்டி ஒரு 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 தொடர்னு எடுத்துட்டிங்கன்னா சித்தப்பா, பெரியப்பா, சித்தி, அம்மா, அப்பா, டாக்டர் கேரக்டர், அட்வொகேட் கேரக்டர், எவ்வளோ கேரக்டர் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் வெளியே போகாமல் எங்கள் உறுப்பினருக்கு வேலை கொடுங்க. ஒரு ஒரு தொடரில் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் தான். ஆனால் அதை தாண்டி எத்தனையோ கேரக்டர், இருபது கேரக்டராவது இருப்பாங்க. இந்த இருபது கேரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு இருபது சீரியல் ஒரு சேனலில் போகுதுன்னா இரநூறு, அப்படியே வேறு வேறு சேனலில் போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால் அதை அதை முன்னிறுத்தி நாங்கள் சேனல்கிட்டையும் தயாரிப்பாளர்கிட்டையும் பேசி ஒரு இணக்கமான சூழ்நிலையை உண்டாக்கி ஒரு அன்பான வேண்டுகோளோட இதை நிச்சயமாக நிறைவேற்றுவோம். எங்கள் டீமில் இருக்க எல்லாருமே இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக அதை நாங்கள் பண்ணுவோம். அதாவது ரெண்டாயிரம் உறுப்பினர் இருந்தாலும் சந்தா கரெக்டாக கட்டியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மெம்பர் ஆகி இத்தனை ஆண்டுகள் பூர்த்தி, ஒரு ஒரு வருடம் பூர்த்தி ஆயிருந்தால் மட்டும் தான் ஓட் பண்ண முடியும்னு இருக்குது. அதனால சில பேரால் ஓட் பண்ண முடியல. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர், கிட்டத்தட்ட அதில் ஆயிரம் பேர் வந்துட்டாங்க. ஒரு கணக்கு போட்டால் ஒரு எழு எழுபத்தஞ்சு சதவீதம் கிட்ட வந்திருக்காங்க. எனக்கு நான் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா, இந்த மூணு வருஷம் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டா, இந்த பொறுப்பை நாங்கள் கரெக்டாக செஞ்சோன்னா, அடுத்த வர தேர்தலில் நிச்சயமாக நம்ம சங்கத்து மேலே மரியாதையும் அன்பும் பாசமும் மெம்பர்ஸ்க்கு ஏற்பட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், தேர்தலாக இருந்தாலும், பொதுக்குழுவாக இருந்தாலும், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தினா இருந்தாலும், ஒரு கூட்டமாக இருந்தாலும், எல்லா மெம்பர்ஸும் ஆசையோடு வந்து கலந்துக்கிற மாதிரி நாங்கள் அதை செய்வோம். கண்டிப்பாக அது அது மைண்டில் வச்சுருக்கோம். அதை தேர்தல் அறிக்கையாக நாங்கள் சொல்ல வேண்டாம். அதை கண்டிப்பாக செய்யணுன்ற எண்ணம் இருக்குது. முழு முயற்சியோடு அதை நாங்கள் செய்வோம், கண்டிப்பாக செய்வோம். இது வந்து இது வந்து பழைய நிர்வாகம் எடுத்த முடிவு. நாங்கள் இன்னும் பொறுப்பு முறைப்படி ஏற்றுக்கல. ஏற்றுக்கிட்ட அப்புறம் அது எதனால் பண்ணியிருக்காங்கன்னு தீர விசாரித்து அதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம்.